Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். ஸோ நம்ம படிக்கிற எல்லாருமே வந்து பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, அதை நமக்கே தெரியாமல் வந்து பண்ணிகிட்ருப்போம். அது என்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த தவறு வந்து ஒருத்தர் பண்ணுறாங்களா எல்லாருமே பண்ணுறாங்களா டவுட்டு நமக்கு இருக்கும், சரியா? இப்போ நம்ம ஒரு விஷயம் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா, இது நமக்கு மட்டும் தான் நடக்குதா இல்லை எல்லாருக்கும் இப்படி தானா அப்படின்ற ஒரு டவுட்டு கண்டிப்பாக இருக்கும், சரியா? ஸோ அது எல்லாமே வந்து ஒரு போராட்டம் வரைக்கும் தான். அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து படிப்போம், சரியா? ஸோ ஒவ்வொரு நாளுமே ஒரு ஷெடியூலை போட்டு ஒரு ப்ராப்பரான வந்து ஒரு கைடன்ஸோட நம்ம இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்லாம் வந்து சேர்த்து படிச்சுட்ருப்போம், ஓகேவா? ஸோ நம்ம எல்லா நாளுமே படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கும், சரிங்களா? ஆனால் அது நிறைவேறுமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான், ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே உட்காஞ்சி படித்து அந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி நிறைய டெஸ்ட்டை வந்து எழுதுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த தேர்வு அப்படின்ற அந்த தேர்வு நாளுக்காக தான். ஸோ அந்த தேர்வு நாளுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தேர்வு நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிகிட்ருக்கோம், அந்த தேர்வுக்குண்டான பாடங்களை தேர்ந்தெடுத்து படிச்சுட்ருக்கோம், ஓகேவா? ஸோ அப்போ அப்படி படிக்கும்போது எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக வந்து நம்மளால் படிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும், ஓகேவா? பொதுவாகவே வந்து போட்டித் தேர்வுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. ஓகே, எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அதை நம்ம கன்சிஸ்டன்சியோடு செய்யணும், ஓகே, தொடர்ச்சியாக செய்யணும், அந்த விட்டு விட்டு செய்யக்கூடாது அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அந்த கண்டினியூ அண்டு கன்சிஸ்டன்சி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேவா? ஸோ அது நம்ம எல்லா நேரத்துலையும் வந்து செயல்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்தீங்க அப்படின்னா, நம்ம இது போட்டித் தேர்வுக்குன்னு கிடையாது, நம்ம லைஃப்லேயே எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா நாளுமே வந்து சிறப்பான நாளாக வந்து நகராது, ஓகேவா? என்ன தான் நமக்கு கேலண்டரில் வந்து இன்று நன்மை அப்படின்னு வந்து போட்டு இந்த ராசிக்காரருக்கு நன்மை அப்படின்னு போட்டிருந்தாலுமே ஆனால் அது நடக்கத்தான் நடக்கும், சரியா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ எல்லா நாளுமே இப்போது ஒரு நாள் நம்ம வந்து ஒரு பிளான் போட்டிருப்போம், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிக்ஸ்த்து புக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும், மேக்ஸில் ஒரு டாபிக் படிக்கணும், ஜிகே ஒரு ரெண்டு டாபிக் வந்து முடிக்கணும் அப்படின்னு நம்ம நம்ம ஒரு பிளான் போட்டு படிப்போம், ஓகேவா? ஸோ அந்த பிளானை வந்து கரெக்டாக முடிச்சிடும். ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளானெல்லாம் வந்து சொன்ன டைமுக்கு முன்னாடியே கூட முடிச்சிடும், ஓகேவா? ஒரு சில நேரங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, பிளானை மட்டும் போட்டிருப்போம், ஓகே, பிளானை மட்டும் போட்டுட்டு ஒரே ஒரு வரி கூட படிக்காமல் அந்த அன்னைய நாளை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஒரு சில நேரங்களில் பிளான் கூட போட்டிருக்க மாட்டோம், ஓகே, பிளான் கூட போடாமல் அப்படியே விட்டுருப்போம். ஒரு சில நேரங்களில் வந்து பிளானே போடாமல், பிளான் போட்டால் கூட இந்தளவுக்கு படிச்சிருக்க முடியாது, ஆனால் அதை விட தாண்டி ஒரு மடங்கு படிச்சிருப்போம், ஓகேவா? ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸோ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம கை எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஒரு கை ஒரு கை அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, ஓகே. ஆனால் ஐந்து விரலுக்கும் ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே வந்து எல்லா நாட்களுமே ஒரே நாட்கள் தான். ஆனால் நம்ம ஒரே மாதிரியான நாட்களாக வந்து அதை கன்வெர்ட் பண்ண முடியாது. இப்போது மண்டேவா, மண்டே இருபத்தி நாலு தான், டியூஸ்டே இருபத்தி நாலு மணி நேரம் தான், வெட்னஸ்டே இருபத்தி நான்கு மணி நேரங்கள் தான். ஆனால் ஒவ்வொரு நாளுடைய நம்ம பயன்படுத்தக்கூடிய முறையும் மாறுபடும். சரியா? ஸோ அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கணும். நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நேற்று நான் ஆறு மணி நேரம் படித்தேன், இன்றைக்கி நான் அஞ்சு மணி நேரம் தான் படித்தேன், அப்படியே டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் இதுக்கப்புறம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா பாதி பேர் அப்படியே தளர்ந்து உட்காந்துடுறாங்க. அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது வந்த அந்த ஒரு கான்ஃபிடண்ட்டு எக்ஸாம் கிட்ட நெருங்க நெருங்க என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இங்கே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் ஆறு மணி நேரம் படித்தாலும் அந்த ஒரு நாளுக்காக தான் படிக்கிறீங்க. ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் படித்தாலும் அந்த ஒரு நாளுக்காக தான் படிக்கிறீங்க. ஓகேவா? அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் அரை மணி நேரம் படித்தாலும் அது ஒரு ப்ளஸ்ஸு தான், ஆறு மணி நேரம் படித்தாலும் அது ஒரு ப்ளஸ்ஸு தான். இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், என்ன ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம சொ போட்ட ஷெடியூலில் போட்ட பிளானை போட்ட நேரத்தில் முடித்தாதான் அது சக்ஸஸ்ஸு. ஒரு நாள் படிக்கல அப்படின்னா அப்படியே அந்த ஒரு நாள் படிக்காத நினச்சி ஃபீல் பண்ணி இன்னொரு நாளை வேஸ்ட் வேஸ்ட் பண்ணுவாங்க. சார் நேற்று நான் சுத்தமாக படிக்கவே இல்லை சார், நேற்று போட்ட பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு, அதெல்லாம் நான் இன்றைக்கும் படிக்கல. நேற்று படிக்காத நினச்சி ஃபீல் பண்ணியே இன்னொரு நாள் என்ன பண்ணுவாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலைல அஞ்சு மணிக்கு எழுந்து நம்ம தமிழ் படிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு அலாரம் அடிப்பாங்க. அந்த அலாரம் வச்சும் பார்த்திங்க அப்படின்னா காலைல வந்து சொன்ன டைமுக்கு எந்திரிக்க முடியாது. ஓகே, அப்போ எந்திரிக்க முடியாமல் போயிட்டோன்னே, ச்சே காலைல அஞ்சு மணிக்கு தமிழ் படிக்கலான்னு பார்த்தேன், பார்த்தா நம்ம எந்திரிக்கிறது ஆறு மணி ஏழு மணி ஆகிப்போச்சு, இதுக்கப்புறம் நான் எங்கேருந்து படிக்கிறது? அதாவது காலைல அந்த ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே வேஸ்ட் பண்ணுற நிறைய பேர் இருக்கீங்க. ஓகே, காரணம் என்ன அப்படின்னா, சார் நான் போட்ட பிளானே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயந்தான். இது எல்லா நாளுமே சாத்தியமாகாதுன்றது தான் இங்கே உண்மையான விஷயம். ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா, எல்லா நாளுமே நீங்கள் படித்தாலும் சரி, ஓகேவா, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு படித்தாலும் சரி, ஓகேவா, நீங்கள் படித்தாலே அது உங்களுக்கு ப்ளஸ். நீங்கள் படித்தாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் படிக்காமல் விட்டால் தான் என்ன பண்ணுறீங்க, முன்னேறாமல் அதே இடத்துல நிற்கிறீங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, சார் ஒரு நாள் நான் வந்து எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் படிக்க முடியுது, ஒரு நாள் வந்து நாலு மணி நேரம் தான் படிக்க முடியுது அப்படின்னா ஓகே, அது யதார்த்தம். அதை நீங்கள் வந்து பார்த்தா என்ன பண்ண அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நேற்று நான் ஆறு மணி நேரம் படித்தேன், இன்றைக்கி நான் நாலு மணி நேரம் தான் படிச்சிருக்கேன், ரெண்டு மணி நேரம் குறைஞ்சி போச்சு சார், ஸோ நாளைக்கு மூணு மணி நேரம். அப்போ என்னென்னா ஒரு வாரம் கூட உங்களால் படிக்க முடியாமல் சுச்சுவேஷன் போகலாம். ஓகேவா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்ன அப்படின்னா, அப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் படிக்காமல் போயிட்டால் அந்த எக்ஸாமில் வெற்றி பெற முடியாது அப்படின்ற அர்த்தம் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நாளும் ஒரே நாள் இருந்தாலும் ஒரே மாதிரியான நாளாக, ஒரே மாதிரியான வாய்ப்பை தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அவங்களுக்கு அமையாது. ஆனால் நம்ம படிக்கக்கூடிய முறை ஒரே மாதிரியாக இருந்தால், நம்முடைய எண்ணம் ஒரே மாதிரியாக இருந்தால், அந்த எண்ணத்தை நோக்கி உங்களுடைய செயல்பாடு ஒரே மாதிரியாக இருந்தால், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் குரூப் டூ தான் சார் படிக்க போகிறேன், குரூப் டூக்கு தான் படிச்சுட்ருக்கேன், குரூப் டூவில் தான் நான் வேலைக்கு போவேன், நான் ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் படித்தாலும் சரி, நாலு மணி நேரம் படித்தாலும் சரி, ஏழு மணி நேரம் படித்தாலும் சரி, நான் குரூப் டூ கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா அதுதான் கன்சிஸ்டன்சி. எல்லா நாளும் ஆறு மணி நேரம் படிக்கணும், எல்லா நாளும் எட்டு மணி நேரம் படிக்கணும், எல்லா நாளும் எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கிறது பேர் கன்சிஸ்டன்சி கிடையாது. கன்சிஸ்டன்சி என்ன அப்படின்னா, ஒரு தேர்வு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த தேர்வு முடிகிற வரைக்கும் உங்களுடைய எண்ணம், செயல்பாடாக சொல்ல, அதாவது நாடி, நரம்பு, ரத்தம், சதை எல்லாத்துலேயும் உங்களுக்கு அந்த குரூப் டூ அப்படின்ற எண்ணம், குரூப் டூவில் வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணம், அந்த எண்ண ஓட்டம் இருந்தால் தான் உங்களால் ஜெயிக்க முடியுன்றதை மட்டும் மைண்ட் வச்சுங்க. ஓகேவா? ஸோ என்னென்னா, ஒரு நாள் உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் அப்படியே வெக்ஸாகி உட்காந்துடாதீங்க. இன்றைக்கி இல்லையா, ஓகே நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு இல்லையா நாளான்னைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வேலையை நம்ம செய்யணும். சார் இன்றைக்கி நான் அஞ்சு மணி நேரம் தான் படித்தேன், ஆக்சுவலாக நான் ஒரு ஆறு மணி நேரம் படிப்பேன் அப்படின்னா நாளைக்கு ஒரு மணி நேரம் சேர்த்து படிச்சிருங்க. ஓகே, இன்றைக்கி அஞ்சு மணி நேரம் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி நாளைக்கு படிக்கக்கூடிய நேரத்தையும் வீணடிக்காதீங்க. ஓகே ரைட், இன்றைக்கி அஞ்சு மணி நேரம் படிக்கலாம், ஆறு மணி நேரம் படிக்கலாம் நினச்சோம், அஞ்சு மணி நேரம் தான் படித்தோம், நாளைக்கு என்ன பண்ணலாம், ஒரு மணி நேரம் சேர்த்து படிச்சுக்கலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களால் ஒரு சில தவிர்க்க முடியாத நேரங்களில் படிக்க முடியாமல் போனாலும் உங்கள் வெற்றி வாய்ப்பு தவறாதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி முடியல நாளைக்கு சேர்த்து படிச்சலாம் அப்படின்ற எண்ணத்தோடு படிங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் இதே நினச்சக்கூடாது, நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு நாள் தவறும் போது அதை அடுத்த நாள் படித்து கூட நம்மளால் சரி கட்ட முடியும். ஓகேவா? சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, இது வரைக்கும் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போனவங்க கூட எல்லா நாளுமே உட்காந்து படித்தவங்க கிடையாது. ஓகே, அது எல்லா நாளுமே உட்காந்து படித்தேன். இப்போ நீங்கள் கேட்டு பாருங்கள் ஒருத்தரை, ஒரு வருஷமாக நான் கிளாஸ் போனோம்பா, அப்போ ஒரு வருஷமாக நீங்கள் எல்லா நாளும் கிளாஸ் போய் எல்லா நாளும் உட்காந்து படித்து தான் நீங்கள் வேலை வாங்கி கேட்டேன், கண்டிப்பாக கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு வாரம் பிரேக் எடுத்துருக்கலாம், ஒரு மாதம் கூட பிரேக் எடுத்துருக்கலாம். ஓகேவா? அப்போ அந்த ஒரு மாதம் ஒரு வாரம் பிரேக் எடுத்தது முக்கியம் இல்லை, அந்த எடுத்த பிரேக்கை படிக்க ஆரம்பித்த பிறகு அதை எப்படி அவங்க கன்வே பண்ணாங்க, எப்படி அதை வந்து சமப்படுத்தினாங்க. இப்போ ஒரு வாரம் படிக்காதுன்னா இப்போ நான் அடுத்த வாரம் அடுத்த ரெண்டு வாரம் படிக்கும்போது அதை சேர்த்து படிச்சுக்கணும். ஓகே, இது நம்ம ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு அகாடமியில் கூட சேர்ந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அகாடமியோட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் நீங்கள் வந்து கிளாஸ் போகாமல் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு வாரம் டெஸ்ட் எழுதாமல் இருந்திருக்கலாம். ஸோ அப்போ உடனே நம்ம மைண்டுக்குள்ளே என்ன ஃபீல் வரும் அப்படின்னா, சார் நான் ஒரு வாரம் கிளாஸ் போகல, நான் ரெண்டு வாரம் டெஸ்ட் எழுதலை, ஸோ அப்போ அதை நான் எப்படி சார் கவர் பண்ணுறது, அதை நான் கவர் பண்ணால் முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அதை கவர் பண்ண முடியாமல் போனது காரணம் மற்றவங்களா, அந்த அகாடமி கேட்டால் கிடையாது, நீங்கள் தான். ஸோ அப்போது நீங்கள் செய்த தவறை நம்ம மட்டும் தான் திருத்த முடியும். அதை மட்டும் மனசு வச்சுக்கிட்டு அந்த டெஸ்ட் எழுத முடியல, அந்த கொஷின் எழுத முடியல, அந்த நோட்ஸ் என்னால் எழுத முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறதை விட அதை எப்படி நம்ம வந்து கன்வே பண்ணி போகலாம், ஓகேவா? அந்த ஒரு டெஸ்ட் எழுதுனால நம்ம வெற்றி பறிபோக போகிறது கிடையாது. அந்த ஒரு கிளாஸ் நோட்ஸ் எழுதாதனால நம்ம வெற்றி பறிபோகப்படுதுன்னு நினச்சி நீங்கள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா அந்த இதுக்கப்புறம் எழுதக்கூடிய நோட்ஸையும் உங்களால் எழுத முடியும், அந்த விட்ட நோட்ஸையும் கவர் பண்ண முடியும். அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா ஒரே விஷயம் மட்டும்தான். அந்த கன்சிஸ்டன்ட் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லா நாளும் படிக்கிறது கிடையாது, ஒரு சில நாட்கள் விட்டதை கூட சேர்த்து படிக்கிறது தான். ஓகேவா? ஸோ நல்லா கவனிச்சிங்க, நீ ஒவ்வொரு நாள் படிக்கிறதுமே அந்த ஒரு நாளுக்காக தான். அந்த ஒரு நாள் தான் தேர்வு நாள். அந்த தேர்வு நாள் தான் என்ன பண்ண போகுது, நீங்கள் வெற்றியாளராக அல்லது அடுத்த முறை வெற்றி பெறக்கூடிய நபரா அப்படின்றத உங்களை மாற்ற போகுது. சரியா? ஸோ இங்கே வந்து தோல்வின்ற ஒரு விஷயமே கிடையாது. படிக்கிற யாருக்குமே வந்து தோல்வின்றது இங்கே வராத ஒரு விஷயம். ஓகே, ஏன்னா படித்தவங்க யாருமே தோத்துதா சரித்திரமே கிடையாது. ஓகேவா? படிக்கக்கூடிய முறை தோற்றுருக்கலாம், அந்த படிப்பு தோத்து, ஆனால் படித்தவங்க யாருமே தோற்று போகிறதா சரித்திரம் கிடையாது. அதனால் இங்கே தோல்வின்ற ஒரு விஷயம் கிடையாது. இப்போ குரூப் ஃபோரில் கூட நீங்கள் ஒருத்தர் தோத்துட்டு அப்படின்றது தான் கிடையாது. இந்த குரூப் ஃபோர் வந்து அவங்களுக்கு வெற்றியை தரலை, அடுத்த குரூப் ஃபோரில் வெற்றி பெற போகிறாங்க, அடுத்த குரூப்பில் வெற்றி பெற போகிறாங்க. இதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஓகேவா? இங்கே தோத்துட்டுமே நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட அந்த ஒரு நாள் உங்களுக்கான நாளாக அமையணும் அப்படின்னா எல்லா நாளுமே நீங்கள் உங்களை தயார்படுத்தினா அந்த ஒரு நாள் உங்களுக்கு சாத்தியமான நாளாக மாறுன்றதை மட்டும் மனசு வச்சுட்டு படிங்க. சரிங்களா? Thank you.